போரூருக்கு ஏரிக்கு மேற்புறம் உள்ள தனலட்சுமி நகர், குளத்துவாஞ்சேரி, ஐயப்பந்தாங்கல் அங்கே அந்த பகுதிகளில் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னுல பெஞ்ச பரும பருவமழை காரணமாக வந்து அந்த மக்கள் வந்து இடுப்பளவு தண்ணியில் நிற்க வேண்டிய ஒரு சூழ்நிலை. அப்போது நமது மாண்புமிகு முதலமைச்சர் ஐயா வந்து அந்த பகுதிகளை வந்து ஆய்வு பண்ணார். அப்போ அந்த மக்களுக்கு வந்து அடுத்த பருவமழையின் போது உங்களுக்கு எந்த விதமான ஒரு வெள்ள பாதிப்பும் இருக்காதுன்னு உறுதி அளித்துட்டு எங்களுக்கு துறைக்கு வந்து கிட்டத்தட்ட நூறு கோடி ரூபாய் வந்து அந்த வெள்ள நீர் மேலாண்மை பணிக்காக ஒதுக்கீடு செஞ்சாங்க. இந்த பணிகளை வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு பருவமழைக்கு முன்னாடி நாங்கள் பணிகளை துவக்கி வெறும் நூறு நாட்களில் வந்து அந்த நூறு கோடி ரூபாய் பணிகளை வந்து விரைந்து முடித்து அதுக்கு அடுத்த இருபத்தி ரெண்டாம் ஆண்டு பருவமழையும் இருபத்தி மூணாவது பருவமழையில் வந்து அந்த பகுதியில் வந்து ஒரு சின்ன ஒரு அரை அங்கலம் தண்ணி கூட நிற்காத அளவுக்கு வந்து சிறந்த வெள்ள மேலாண்மையை வந்து அந்த பகுதியில் மேற்கொண்டோம் சார்.
ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு மழை பெய்யும் போது தண்ணி பயங்கரமாக போயிருந்து இங்கெல்லாம் என் கடை முன்னாடிலாம் இந்த அளவுக்கு பெருசாக அலை, கடல் அலை மாதிரி இவ்வளோ பெருசாக போய்க்கிருந்தது. அதே இப்போ போரூர் ஏரி தூர்வாரி இது பண்ண உடனே இப்போ இங்கே உள்ள தண்ணியெல்லாம் கரெக்டாக அந்த கரெக்டாக லைன் விட்ட உடனே எல்லாமே க்ளீன் பண்ணதுனால பக்காவாக போன வருஷம் எல்லாமே நல்லா டீ பக்காவாக போயிடுச்சு. எந்த பிரச்சனையுமே இல்லாமல் போயிடுச்சு, நல்லபடியாக இருக்கும். இந்த வருஷம் மழை பெஞ்சா அந்த அளவுக்கு எந்த பாதிப்புமே இருக்காதுன்னு நினைக்கிறேன். ஏன்னா ரோடெலாம் போட்டு நல்லா பக்காவாக இருக்குது. இப்போ எந்த பிரச்சனையும் இருக்காதுன்னு நினைக்கிறேன்.